ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஜூலை 31ஆம் தேதிக்கான ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா, ரியா கூட சேர்ந்துக்கிட்டு தீபாவை எப்படியாவது இந்த கல்யாணத்தை வந்து நடக்கூடாமல் பண்ணுறதுக்காக நிறையா திட்டம் தீட்டுறாங்க. ரியாவும் பார்த்தீங்கன்னா ரம்யா கிட்ட வந்து நிறைய ஐடியா கொடுக்குறாங்க. பார்த்தீங்கன்னா எல்லா ஐடியாவுமே வேஸ்ட்டாக போயிருது. ஏன்னா மைதிலியும் மீனாட்சியும் தீபாவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா, ரியா கிட்ட வந்து சொல்கிறாங்க, தீபாவுக்கு வந்து கல்யாண ஏற்பாடு வேறு நடந்துக்கிட்டே இருக்குது. நாளைக்கு பார்த்தீங்கன்னா பந்தக்கால் முகூர்த்தம் நட போகிறாங்க. அதனால் தீபாவுக்கு வந்து எப்படியும் கல்யாணம் வந்து சீக்கிரம் நடந்துடும். அதனால வந்து நம்ம வந்து மணப்பொண்ணையே மாற்றிட வேண்டியதுதான் அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து ரியா கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு உடனே ரியா வந்து ரம்யா கிட்ட சொல்கிறாங்க, ரம்யா இதுவும் எனக்கு ரொம்ப நல்ல ஐடியா மாதிரி தான் தோணுது. கண்டிப்பாக அந்த மணவரையில் வந்து தீபாவுக்கு பதிலாக வேறு பொண்ணை உட்கார வச்சிடலாம், ஏன் நீ வந்து அந்த இடத்துல உட்காந்துக்க அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து ஐடியா கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுநாள் பொழுது விடியுது. எங்கே பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு தேவையான ஏற்பாடு எல்லாமே ரொம்ப சூப்பராக நடந்துக்கிட்டு இருக்குது. ரம்யாவும் பார்த்தீங்கன்னா காலையிலே தீபா வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ உடனே தீபா கிட்ட வந்து மைதிலி சொல்கிறாங்க, தீபா உனக்கு கல்யாணம் நடக்கிற அந்த கடைசி நேரத்தில் கூட யாராச்சும் எப்படியாச்சும் உன்னை வந்து தடுத்து நிறுத்தலாம், அதுக்கு எல்லா வாய்ப்புமே இருக்குது. அதனால் தீபா நீ தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். நானும் மீனாட்சி அக்காவும் இருக்கிறோம், நாங்கள் வந்து உன்னை பார்த்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி மைதிலி வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா செமையாக டென்ஷன் ஆகுறாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து நினைக்கிறாங்க, இந்த மைதிலியும் மீனாட்சியும் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக தீபா வந்து கார்த்திகிட்ட வந்து பிரிக்க முடியாது, இவங்களை மொதல் ஏதாச்சும் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல ரம்யா பார்த்தீங்கன்னா ரொம்பவே மோசமாக யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து மைதிலி கிட்ட கேட்குறாங்க, என்ன மைதிலி நீங்கள் என்ன குத்தி காட்டி பேசுகிறீங்களா? இங்கே பாரு தீபா, எப்போ பார்த்தாலுமே அவங்க என்ன தான் குத்தி காட்டி பேசுகிறாங்க. ஏன்னா நான் தானே முத தடவை உன்னோட தாலியை வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன், அதிலிருந்து இவங்க என்ன மட்டும்தான் சந்தேகப்படுறாங்க. என்னமோ நான் என்னமோ உன்னோட கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு இங்கே வந்த மாதிரி இவங்க அப்படி நினச்சிக்கிறாங்க தீபா, நீனே கொஞ்சம் பாரு தீபா அப்படிங்கிற மாதிரி ரம்யா பார்த்தீங்கன்னா மைதிலி கூட வந்து சண்டை போடுறாங்க. அப்போ உடனே தீபா வந்து சொல்கிறாங்க, மைதிலி அக்கா அம்மா நீங்கள் ரெண்டு பேருமே கொஞ்சம் நேரம் சும்மா இருங்க, எதுக்கு நீங்கள் தேவையில்லாமல் சண்டை போட்டுக்கிறீங்க? அதெல்லாம் அந்த கல்யாணம் வந்து கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும், எனக்கு நம்பிக்கை இருக்குது. நீங்கள் ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தேகப்பட்டுக்கிட்டு சண்டை போடுறத முதல் நிறுத்துக்கு, அப்போ தான் இங்கே இருக்கவங்க எல்லாருமே கொஞ்சம் ஜாலியாக நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்னு தீபா வந்து மைதிலி கிட்டையும் ரம்யா கிட்டையும் சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மைதிலி வந்து சொல்கிறாங்க, என்ன தீபா நீ வந்து புரியாமல் பேசிக்கிட்டு இருக்க, நான் எதுக்கு உன்னோட ஃப்ரெண்டை வந்து இப்படி பேச போகிறேன்? நான் ஏதாச்சும் ரம்யாவை பற்றி பேரை எழுத்தி பேசுனேன்னா நான் வந்து பொதுவாக தானே பேசுகிறேன். உன்னோட கல்யாணம் வந்து எப்படியாவது நல்லபடியாக முடிஞ்சிடாதானே உன்னோட அம்மாவும் அப்பாவும் எவ்வளோ கஷ்டப்பட்டு இங்கே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க தெரியுமா இல்லையா தீபா? அது தெரிஞ்சு கொஞ்சம் புரிஞ்சு பேசு தீபா, எப்படியாவது இந்த வாட்டி உன் கல்யாணம் வந்து கண்டிப்பாக நல்லபடியாக நடந்து முடிச்சிடணும், அதுதான் எங்கள் எல்லாரோட ஆசையுமே, அதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் பேசிக்கிட்டு இருக்கேன் தீபா அப்படிங்கிற மாதிரி மைதிலி வந்து சொல்கிறாங்க. அப்போ தீபாவுமே எனக்கு புரியுதுக்கா, கண்டிப்பாக, அதுக்காக நீங்களும் இப்போ ரம்யாவும் வந்து சண்டை போட்டுக்கிடாதீங்க, கொஞ்சம் நேரம் எனக்காக சண்டை போட்டுக்காமல் இருக்க அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மைதிலி வந்து தீபா கிட்ட சொல்கிறாங்க, தீபா நீ சீக்கிரம் ரெடியாகு தீபா, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து பொண்ணை வந்து மணவரைக்கு கூப்பிட்ருவாங்க, அதனால நீ சீக்கிரம் மொதல் கிளம்புறதுக்கு பாரு தீபா அப்படின்னு மைதிலி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து யோசிக்கிறாங்க, இந்த மீனாட்சியும் மைதிலியும் இருக்க வரைக்கும் கண்டிப்பாக நம்ம போட்ட பிளான் வந்து நடக்காது, இவங்களை எப்படியாவது இங்கேருந்து நம்ம வந்து வெளியில் அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மைதிலியை வந்து ஜானகி வந்து கூப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து நினைக்கிறாங்க, ஒரு ஆள் மைதிலி மட்டும் போயிட்டாங்க, இந்த மீனாட்சியும் எப்படியாவது நம்ம இங்கேருந்து வெளியில் அனுப்பிடணுமே அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா யாருக்குமே தெரியாமல் ஆனந்துக்கிட்ட பற்றி பேசுகிறாங்க. இந்த மாதிரி மீனாட்சி வந்து உங்ககிட்ட ஏதோ தனியாக பேசணுமா, என்கிட்ட வந்து மார்னிங்லேருந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, அது என்னன்னு தெரியல, நான் வேணால் மீனாட்சி அனுப்பி வைக்கவா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு ஆனந்தம், ஆமாம் சரி நீங்கள் நானும் தான் பேசணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், மீனாட்சி எதுக்கும் வர சொல்லுங்கள் என்ன பார்க்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து நினைக்கிறாங்க, இதுதான் நமக்கு கிடைச்ச சரியான சான்ஸு அப்படின்னு நினச்சிக்கிட்டு மீனாட்சி கிட்ட போய் சொல்கிறாங்க. மீனாட்சி இந்த மாதிரி உங்கள் ஹஸ்பண்ட் வந்து கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே மீனாட்சி வந்து கேட்குறாங்க, எதுக்கு கூப்பிட்டாங்க அப்படின்னு. என்னென்னு தெரியல, உங்கள் அத்தை தான் கூப்பிட்டு வர சொன்னாங்களாம், அதனால தான் அவங்க வந்து கூப்பிட்றாங்க அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா மீனாட்சியும் அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தியை தான் காட்டுறாங்க. கார்த்திக் பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அப்போ உடனே ஐயர் வந்து சொல்கிறாங்க, சீக்கிரம் மாப்பிள்ளையை அழைச்சிக்கிட்டு வாங்க, நல்ல நேரம் போயிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தி அழைச்சிக்கிட்டு போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா சில மந்திரம்லாம் ஓதிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரியா என்ன பண்ணுறாங்கன்னா கரெக்டாக அந்த கார்த்திக்கும் தீபாவுக்கும் நடக்கிற கல்யாணம் நடக்கிற அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்துடுறாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து இதை பார்த்துட்றாங்க. யார் இது, பார்க்குறதுக்கு ரியா மாதிரி இருக்கே, யாரோ முக்காடு போட்டுக்கிட்டு போகிறாங்களே, எதுக்கு நம்ம போய்த்து கிட்ட போய்த்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா அங்கேருந்து போய்த்து பார்க்குறாங்க. பார்த்தீங்கன்னா அது ரியாவாக இருக்குது. ரியாவை பார்த்த உடனே ரம்யா பார்த்தீங்கன்னா செம்மையாக சாக்காயிடுறாங்க. அப்போ ரம்யா உடனே கேட்குறாங்க ரியா கிட்ட, நீ எதுக்காக இங்கே வந்தால், நீ தேவையில்லாமல் மாட்டிக்க போகிற அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே ரியா வந்து சொல்கிறாங்க, ரம்யா நான் தேவையில்லாமலாம் இங்கே வரல, உனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான் வந்தேன், நீ எப்படியாவது கார்த்தியை கல்யாணம் பண்ணணுமா இல்லையா அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து கேட்குறாங்க. அதுக்கு உடனே ரம்யா வந்து சொல்கிறாங்க, அதுக்கு தானே நான் அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், கண்டிப்பாக அந்த கார்த்தியை வந்து நான் கல்யாணம் பண்ணணும், தீபா வந்து கல்யாணம் பண்ண விடாமல் எப்படியோ தடுத்து நிறுத்தணும், அதுக்காக தான் நான் உன்கிட்ட ஹெல்ப் கேட்டுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே ரியா வந்து சொல்கிறாங்க ரம்யா கிட்ட, அதுக்காக தான் ரம்யா நான் உனக்காக இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கேன், என்னை மட்டும் இங்கே யாராச்சும் பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக போலீஸில் பிடிச்சி கொடுத்துருவாங்க, அந்த ரிஸ்கை மீறி நான் உனக்காக மட்டும்தான் ரம்யா வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டும் ரம்யா பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்போ ரம்யா உடனே நினைக்கிறாங்க, பரவாயில்லையே இந்த ரியா வந்து எவ்வளோதோ கெட்டவனு நினச்சான், பரவாயில்லையே நம்ம விஷயத்தில் வந்து இவன் நல்லவளாக இருக்கிறாளே அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு அங்கேருந்து ரம்யா பார்த்தீங்கன்னா நான் போய்ட்டு தீபாவை பார்க்க வேண்டியதாக இருக்குது, நீ வந்து அங்கெல்லாம் வந்துடாத, நான் கூப்பிட்ற நேரத்தில் மட்டும் கரெக்டாக நீ தீபா ரூமுக்குள்ளே வந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா நேராக தீபா ரூமுக்கு போயிடுறாங்க. ரம்யாவும் ரியாவும் பேசிக்கிட்டு இருந்திருப்பாங்க. அதை பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா வந்து பார்த்துருவாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா வந்து நினைப்பாங்க, அந்த ரம்யா வந்து யாருக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க, அதுவும் அந்த பொண்ணு வந்து ஏதோ முக்காடு போட்டிருக்குது, யாருன்னு தெரியலையே, ஆனால் ரம்யா ரொம்ப நேரமாக ஏதோ சின்சியராக பேசிக்கிட்டு இருக்காங்களே, என்னவா இருக்கும், எதுக்கு நம்ம போய்த்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா ரம்யாவே ஃபாலோ பண்ணுறாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா தீபா ரூமுக்குள்ளே போன உடனே கதவை வந்து சாத்திடுறாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா வந்து நினைக்கிறாங்க, சே என்னடா அந்த ரம்யா வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு போகலான்னு பார்த்தா டக்குன்னு கதவை வந்து சாத்திட்டாங்களே, இங்கே என்ன நடக்குதுன்னே தெரியலையே, சரி எதுக்கு அந்த முக்காடு போட்டுக்கிட்டு ரம்யா கூட பேசிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அவங்க யார் என்னென்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா அந்த முக்காடு போட்டுட்டு போன ரியா வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே போகிறாங்க. ரியா பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா ஃபாலோ பண்ணுறதை வந்து பார்த்துட்றாங்க. என்னடா இது, ஐஸ்வர்யா வந்து நம்மளே ஃபாலோ பண்ணிக்கிட்டு வராளே, ஐஸ்வர்யா மட்டும் நம்மளை பார்த்துட்டான்னா அவ்வளோதான், நம்ம வந்து நல்லா மாட்டிக்கிடும் அப்படின்னு சொல்லிட்டு ரியா பார்த்தீங்கன்னா மறைஞ்சு மறைஞ்சு போகிறாங்க.
அப்போ உடனே ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தேகப்பட்டுறாங்க. என்னடா அது இப்போ மூஞ்ச பார்க்கலான்னு பார்த்தா இவ ரொம்பவே மறைஞ்சு மறைஞ்சு போகிறாளே, எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்குது, இந்த மூஞ்ச வந்து எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா பின்னாடியே ஃபாலோ பண்ணிக்கிட்டு போகிறாங்க. ரியா பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக மறைஞ்சு மறைஞ்சு ஒரு ரூமுக்குள்ளே போய்த்து கதவை சாத்திக்கிறாங்க. ஐஸ்வர்யாவும் பார்த்தீங்கன்னா ரியா வந்து விடுற மாதிரி இல்லை, அந்த கதவை போய்த்து தட்டுறாங்க. பார்த்தீங்கன்னா அந்த கதவை வந்து ரியா பார்த்தீங்கன்னா திறக்கவே மாட்டேங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யாவுக்கு வந்து ரொம்பவே சந்தேகம் வந்துடுது. அப்போனா தீபாவோட கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக இங்கே ஏதோ பிளான் நடக்குது, இங்கே ஏதோ சதி திட்டம் நடக்குது, அதுக்காக தான் யாரோ வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து நினச்சிக்கிறாங்க. சரி நம்ம எதுக்கு வெயிட் பண்ணி பார்ப்போம், இந்த ரூமை விட்டு எப்படியும் வெளியில் தானே வரணும் அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா நினச்சிக்கிட்டு பார்த்தீங்கன்னா அந்த ரூமுக்கிட்டே நிற்கிறாங்க. ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா தீபா வந்து ரெடியாக சொல்லிட்டு யாருக்கும் தெரியாமல் வெளியில் வந்து ஃபோன் பண்ணுறாங்க ரியாவுக்கு. ரியா பார்த்தீங்கன்னா ஃபோன் எடுத்து சொல்கிறாங்க, ரம்யா நான் நல்லா மாட்டிக்கிட்டேன், அந்த ஐஸ்வர்யா வந்து பின்னாடியே நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கா. அதை கேட்ட உடனே ரம்யா பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து கேட்குறாங்க, அந்த ஐஸ்வர்யா வந்து உன்னை பார்த்துட்டாளா ரியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு உடனே ரியா வந்து சொல்கிறாங்க, சேச்சே அதுக்கெல்லாம் சான்ஸே இல்லை, நான் தான் முக்காடு போட்டிருந்தால அதை மறைச்சிக்கிட்டே ஒரு ரூமுக்குள்ளே வந்துட்டேன். ஆனால் அந்த ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா அந்த ரூமை விட்டு வெளியிலே போக மாட்டேங்கிறா, அந்த ரூமோட வாசலே தான் நிற்கிறா. ஏன்னா யார் என்னன்னு அவளுக்கு சந்தேகம் வந்துட்டு என்னை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் அவள் வந்து வெளியிலே நின்றுக்கிட்டு இருக்கா. நீ எப்படியாவது ரம்யா எப்படியாவது அந்த ஐஸ்வர்யா கிட்ட நைஸாக பேசி இங்கேருந்து நீ வெளியில் அழைச்சிக்கிட்டு போயிரு, அப்போ தான் நான் அந்த ரூமை விட்டு வெளியில் வர முடியும், அதுக்கப்புறம் தான் என்னால் உனக்கு உதவி பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு உடனே ரம்யா வந்து சொல்கிறாங்க, ஓகே ரியா, நீ எதுக்கு அந்த ரூமுக்குள்ளே ஏறி தட்டு தவறி கூட அந்த ரூமை விட்டு வெளியில் வந்துடாத, அப்படி மட்டும் நீ வந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஐஸ்வர்யாவை பார்த்துட்டானா உன்னை எப்படியும் அந்த கார்த்திகிட்ட போட்டு கொடுத்துருவா, அதுக்கப்புறம் நீனும் மாட்டிக்கிடுவேன் நானும் மாட்டிக்கிடுவேன், அதுக்கு தான் சொல்கிறேன், நான் எப்படியாவது அந்த ஐஸ்வர்யா வந்து ஒரு வழியாக நைஸாக பேசி இங்கேருந்து நான் வெளியில் அழைச்சிக்கிட்டு போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு ரியாவும் ஓகே ரம்யா, எவ்வளோ சீக்கிரம் அந்த ஐஸ்வர்யா வந்து இங்கேருந்து அழைச்சிட்டு போக முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அழைச்சிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு ரியா பார்த்தீங்கன்னா ஃபோனை வந்து வச்சிட்றாங்க. அதுக்கப்புறம் ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே வந்து சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் விளையாடிக்கிட்டு இருக்குது. அந்த குழந்தைங்கிட்ட போய்ட்டு சொல்கிறாங்க, தோ நிற்கிறாங்க பாருங்கள் அந்த அக்கா, அந்த அக்கா வந்து அவங்க அத்தை கூப்பிட்றாங்கன்னு சொல்லி நீங்கள் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்கள்லாம் போய்ட்டு ஐஸ்வர்யா கிட்ட போய்ட்டு, ஆண்டி உங்களை வந்து உங்கள் அத்தை கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஐஸ்வர்யாவும் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் எதுக்கு அந்த அபிராமி வந்து நம்மளை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கா, சரி நேரங்காலம் புரியாமல் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காளே, இது யார் என்னன்னு நம்ம முதல் கண்டுபிடிக்கலாம்னு பார்த்தா இந்த நேரத்தில் போய்ட்டு நமக்கு ஏதாச்சும் வேலை கொடுத்துக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னுட்டு ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா செம டென்ஷனோட போகிறாங்க அபிராமியை பார்க்கறதுக்காக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து நேராக ரியா இருக்கிற ரூமுக்கு போய்ட்டு கதை திறந்துட்டு, ரியா அந்த ஐஸ்வர்யா வந்து இங்கேருந்து போய்த்தா, நீ ரொம்ப நேரமாக இந்த ரூம்லேயே இருக்காத, நீ வேறு எங்கேயாச்சும் போய் ஒழிச்சிக்க, அதுக்கப்புறமா நான் உன்னை கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரியாவும் பார்த்தீங்கன்னா ரம்யா பேச்சை கேட்டுக்கிட்டு உடனே அங்கேருந்து வேறு இடத்துக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து மனோரையிலேருந்து உட்காடுறாங்க. அப்போ கார்த்தி உடனே அவங்க அம்மா கிட்ட கேட்குறாங்க, என்னம்மா தீபா ஒன்றும் காணும், தீபா வந்து ரெடி ஆகிட்டாளா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே அபிராமி வந்து சொல்கிறாங்க, தீபா வந்து மேக்கப் பண்ணிக்கிட்டு இருக்காங்கப்பா, மைதிலி மீனாட்சிங்கன்னா தீபா வந்து கொஞ்சம் நேரத்தில் இங்கே வந்துருவாப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐயர் பார்த்தீங்கன்னா மந்திரம் எல்லாமே ஒதுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தீபா கிட்ட வந்து ரம்யா வந்து சொல்கிறாங்க, தீபா நீ காலையிலேருந்து பச்சை தண்ணி கூட குடிக்காமே இருக்கிறது, ஜூஸாவது குடி அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா தீபாவுக்கு வந்து ஒரு ஜூஸ் ஒன்று கொடுக்குறாங்க. தீபாவும் பார்த்தீங்கன்னா அந்த ஜூஸை வாங்கி உடனே குடிச்சிடுறாங்க.
ஜூஸை குடிச்சிட்டு தீபா வந்து அவங்க ஃப்ரெண்ட் அம்மு கிட்ட கேட்குறாங்க, எங்கடி அம்மு மைதிலியும் மீனாட்சி அக்காவுமே காணோம், அவங்க ரெண்டு பேரும் எங்கே போனாங்க, அவங்க வந்து கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னாங்களே, எங்கே அவங்கள ஆளையே காணோம் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து தீபா கிட்ட சொல்கிறாங்க, அது ஒன்றும் இல்லை தீபா, உங்கள் அத்தை தான் கூப்பிட்டாங்களாம், ஏதோ வேலை இருக்குதுன்னு, அதனால தான் அவங்க போயிருக்காங்க, எப்படின்னு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவாங்க, அவங்க வந்த உடனே நம்ம மூணு பேருமே சேர்ந்து இங்கேருந்து போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு தீபாவும் சரி அம்மு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே தீபா வந்து ரம்யா கிட்ட சொல்கிறாங்க, அம்மு எனக்கு என்னமோ கார்த்திக் சாரை பார்க்கணும் போல இருக்குடி, இங்கேருந்து ஒரு டைம் கார்த்திக் சாரை பார்த்துக்கவா அப்படின்னு சொல்கிறாங்க. ரம்யா அதை கேட்டுட்டு ரொம்பவே கடுப்பாகிறாங்க. இவ வேறு சும்மா சும்மா நம்மளை டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்காளே, அன்னைக்கு என்னடானா நைட்டு வந்து குளிப்பி வாங்கிட்டு வா அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கல்யாணமே நடக்க போகுது, இந்த நேரம் போயிட்டு நான் வந்து கார்த்திக் சாரை பார்த்துக்கவா அவனை பார்த்துக்கவான்னு கேட்டுக்கிட்டு இருக்காளே, சரி அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா அதுக்கு என்னடி தீபா, கண்டிப்பாக உன்னோட ஹஸ்பண்ட் வந்து நீ பார்க்கலாண்டி அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா டோரை வந்து கதவை வந்து திறந்து விட்றாங்க. தீபா பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து அவங்க ரூமில் இருந்தே சைட் அடிக்கிறாங்க. கார்த்திக் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மணவரையில் உட்காந்துருக்காங்க. அப்போ உடனே தீபா வந்து அவங்க ஃப்ரெண்டு அம்மு கிட்ட கேட்குறாங்க, அம்மு கார்த்திக் சார் வந்து ரொம்பவே அழகாக இருக்காங்களடி அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதை கேட்ட உடனே ரம்யா பார்த்தீங்கன்னா செமையாக கோவப்படுறாங்க. ஆமாம் தீபா, உன்னோட ஹஸ்பண்ட் வந்து ரொம்பவே க்யூட்டாக இருக்காங்கடி, சூப்பராக இருக்காங்கடி, கண்டிப்பாக உனக்கு ரொம்பவே மேட்சாக இருக்காங்கடி, கண்டிப்பாக உனக்கு ரொம்பவே மேட்சிங்காக இருப்பாங்கடி அப்படின்னு அந்த இடத்துல ரம்யாவுமே சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு தீபா பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்போ உடனே தீபா வந்து சொல்கிறாங்க, அம்மு நான் பல நாள் கண்ட கனவு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பழிக்க போகுது, கார்த்திக் சார் வந்து அவங்க கையாலேயே என் கழுத்தில் தாலி கட்ட போகிறாங்கடி, எங்கள் அத்தையோட ஆசையுமே நிறைவேற போகுது, எங்கள் அம்மா அப்பாவோட ஆசையுமே நிறைவேற போகுதுடி, இதை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குதுடி அப்படிங்கிற மாதிரி சொல்லி தீபா பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாங்க, அது நான் இருக்கிற வரைக்கும் எந்த ஜென்மத்திலையுமே கண்டிப்பாக நடக்காது, நீ பேருனா பாரு, இன்னைக்கு கார்த்திக் வந்து என்னோட கழுத்தில் தான் கண்டிப்பாக தாலி கட்டுவார், அதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், உன்னைய கண்டிப்பாக அந்த கல்யாணத்தை வந்து உன் கூட இதை நடத்த விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து ரொம்பவே கேவலமாக யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்புறம் பார்த்தீங்கன்னா தீபா வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போதே தீபாவுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாகவே தலை சுற்ற ஆரம்பிக்குது. அப்போ உடனே தீபா வந்து சொல்கிறாங்க அவங்க ஃப்ரெண்டு அம்முக்கிட்ட, அம்மு என்னன்னே தெரியலடி, தலையெல்லாமே ஒரே இதாக வலிக்குதுடி, எனக்கு என்னமோ ஒரு மாதிரியாக இருக்குதுடி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இதை கேட்டுட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா செம்மையாக சிரிக்கிறாங்க அந்த இடத்துல. இதுக்கு தாண்டி நான் ஆசைப்பட்டேன், இது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நடக்க போகுதுடி அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க அதை நினச்சி ரம்யா. அப்போ உடனே தீபா வந்து கேட்குறாங்க, என்னடி அம்மு பைத்தியமாடி உனக்கு, எனக்கு வந்து தலையெல்லாம் சுற்றுதுன்னு உன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன், அதை நீ என்னென்னு கூட கேட்காம நீ பாட்டுன்னு கேட்கப்கன்னு சிரிச்சுக்கிட்டு இருக்கியே அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து ரம்யா கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு உடனே ரம்யா வந்து தீபா கிட்ட சொல்கிறாங்க, தீபா அது ஒன்றும் இல்லை தீபா, நீ காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடலைல, இப்போ ஜூஸ் குடிக்கல, அதான் உனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லாமே சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து அந்த இடத்துல சொல்லி சமாளிக்கிறாங்க தீபா ஒரு வழியாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபா கிட்ட வந்து ரம்யா வந்து சொல்கிறாங்க, தீபா நான் உன்கிட்ட ரொம்ப நாளாக ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன், நான் ஒருத்தரை லவ் பண்ணுறேன்னு சொன்னேன்னா அது வேறு யாருமே இல்லை, அதாவது உன்னோட புருஷன், சாரி என்னோட ஹஸ்பண்ட் கார்த்தியை தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ நீ கழுத்தில் தாலி கட்ட போகிறேன்னு சொன்னியே உன்னோட கார்த்தி, அவங்க வேறு யாருமே இல்லை, நான் லவ் பண்ணுற கார்த்தி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க ரம்யா. அதை கேட்டுட்டு தீபா பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாக்காயிடுறாங்க. என்னடி அம்மா இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க, எனக்கு ஒன்றுமே புரியலையாடி அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து கேட்குறாங்க.
அப்போ உடனே ரம்யா வந்து சொல்கிறாங்க, அந்த கார்த்திகை அடையிறதுக்காக தான் நான் அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன், நான் ஒன்று ஒன்றும் பண்ணிக்கிட்டே இருந்தேன், ஆனால் அது எல்லாமே நாசமாக போயிட்டு எல்லாமே உன்னால தான். நீ இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக நான் வந்து கார்த்திக் வந்து அடைய முடியாது, அவரை கல்யாணமும் பண்ண முடியாது, அதுக்கு இடைஞ்சலாக இருக்க ஒன்றை தீர்த்து கட்ட தான் இப்போ வந்து இந்த ஜூஸில் வந்து மயக்கமாக இருந்த கலத்து கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க ரம்யா. அப்போ பார்த்தீங்கன்னா என்னடி இப்படி பண்ணுனேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபா பார்த்தீங்கன்னா ரம்யாவை அடிக்கிறதுக்காக கையை வாங்கிக்கிட்டு வராங்க. அப்போ ரம்யா பார்த்தீங்கன்னா தீபா வந்து கீழே பிடிச்சி தள்ளி விட்டுறாங்க. தீபா பார்த்தீங்கன்னா கீழே விழுந்ததோட ரொம்பவே மயக்கம் போட்டுறாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து நினைக்கிறாங்க, என்ன பேச்சடி பேசுனேன், என்ன ஆட்டம் ஆடுனேன், இப்போ பார்த்தியா உன்னால் எதுவுமே நடக்கலை, கார்த்தி கண்டிப்பாக என் கழுத்துலாம் தாலி கட்ட போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து ரொம்பவே மட்டமாக யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா ரியாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. ரியா எங்கே இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உடனே ரியா வந்து சொல்கிறாங்க, எங்கே கார்த்தி இல்லை ஐஸ்வர்யா யாராச்சும் பார்த்துருவாங்களோன்னு இங்கே பயந்துக்கிட்டே நான் மறைஞ்சு மறைஞ்சு ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு ரம்யா உடனே சொல்கிறாங்க, நீ நேராக மேலே இருக்க ரூமுக்கு வந்துடு, நான் வந்து தீபாவுக்கு வந்து ஜூஸில் வந்து மயக்கமாக வந்துட்டு கலத்து கொடுத்துட்டேன், தீபா வந்து இப்போ மயக்கம் போட்டு கீழே கிடக்குறா, நீ நேராக மொதல் மாடிக்கு வந்துரு அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல ரம்யா வந்து சொல்கிறாங்க. ரியாவும் பார்த்தீங்கன்னா சரி ரம்யா கண்டிப்பாக நான் யாருக்கும் தெரியாமல் நான் எப்படியாவது அங்கே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரியா பார்த்தீங்கன்னா ஃபோனை வந்து வச்சிட்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரியாவும் தீபா இருக்க ரூமுக்கு போயிடுறாங்க. போன உடனே ரம்யா கிட்ட கேட்குறாங்க, ரம்யா இப்போ இந்த தீபாவை என்ன பண்ணலாம் அப்படின்னு. அதுக்கு உடனே ரம்யா வந்து சொல்கிறாங்க, இவளை இங்கேயே கையை காலெல்லாம் கட்டி போட்டுடலாம், உன்கிட்ட ஒரு துப்பாக்கி கொடுக்குறேன், இந்த துப்பாக்கி நீ கையிலே வச்சுக்க, கண்டிப்பாக ஏதாச்சும் இவ பண்ணுனானா இவளை வந்து இங்கேயே ஷூட் பண்ணிடு, உனக்கு என்ன நடந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், அப்படி இல்லைனா நீ ஷூட் பண்ணுற மாதிரியாவது இவளை வந்து நீ மிரட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க ரம்யா. ரியாவும் அதை கேட்டுட்டு சரி ரம்யா உனக்காக தான் நான் இதை ஒத்துக்கிறேன், ஆனால் கண்டிப்பாக அந்த தீபா வந்து நான் ஷூட் பண்ண மாட்டேன், ஏன்னா நான் ஏற்கனவே பல பிரச்சனையில் இருக்கிறேன், நீ எனக்கு உதவி பண்ணுறேன்னு சொன்னதுனால தான் நான் உனக்காக தான் இவ்வளோ தூரம் உதவி பண்ண வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா தீபா வந்து அங்கேயே கட்டி போட்டுட்டு தீபா கட்டியிருக்க சேரி எடுத்து ரம்யா பார்த்தீங்கன்னா அவங்க கட்டிக்கிறாங்க. தீபாவோட நகை எல்லாத்தையுமே போட்டுக்கிட்டு பார்த்தீங்கன்னா தீபா மாதிரியே மேக்கப் பண்ணி ரெடி ஆயிடுறாங்க. ஃபுல்லாகவே ரெடியாகி தீபா மாதிரி மேக்கப்லாம் போட்டுக்கிட்டு பார்த்தீங்கன்னா முக்காடு போட்டுக்கிட்டு ரூமில் உட்காந்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஐயர் வந்து அபிராமி கிட்ட சொல்கிறாங்க, நல்ல நேரம் முடிய போது சீக்கிரம் பொண்ணை பேத்து கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அபிராமி பார்த்தீங்கன்னா எங்கே போனால் அந்த மீனாட்சி மைதிலி அப்படின்னு நினச்சிக்கிட்டு பார்த்தீங்கன்னா மீனாட்சியை கூப்பிட்றாங்க அபிராமி. மீனாட்சி தீபா வந்து ரூமில் இருக்கிற அவளை பேச்சு சீக்கிரம் கூட்டிகிட்டு வாங்க, ஐயர் வேறு டைம் ஆகிட்டுன்னு சொல்கிறாங்க, இன்னும் வந்து ஒரு 10 நிமிஷம் தான் இருக்குது, அதுக்குள்ளே எப்படியாவது தீபா கழுத்தில் வந்து தாலியை கட்ட வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி அபிராமி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனாட்சியும் ஓகே தான் நான் போய்ட்டு தீபாவை கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக மாடிக்கு போகிறாங்க. மாடிக்கு போனோடனே பார்த்தீங்கன்னா தீபா வேஷத்தில் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து ரெடியாகி உட்காந்துருக்காங்க முக்காடெல்லாமே போட்டுக்கிட்டு. அப்போ உடனே மீனாட்சி வந்து கேட்குறாங்க, தீபா சீக்கிரம் கீழே போகலாமா, அத்தை வந்து டைம் ஆகிட்டுன்னு சொல்கிறாங்க. தீபா வா தீபா சீக்கிரம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீபாவோட கையை பிடிச்சிக்கிட்டு மீனாட்சி பார்த்தீங்கன்னா கீழே அழைச்சிக்கிட்டு வராங்க. அப்போ உடனே தீபா கிட்ட வந்து கேட்குறாங்க, எங்கே உன்னோட ஃப்ரெண்டு அம்மு அப்படின்னு. அதுக்கு பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து கையை காட்டி சொல்கிறாங்க, எனக்கு தெரியலை அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து ஒரு வழியாக அழைச்சாந்து கார்த்தி பக்கத்தில் கொண்டாந்து உட்கார வச்சிடுறாங்க. அந்த நேரம் பார்த்து மைதிலிக்கு வந்து ரொம்பவே சந்தேகம் வந்துடுது, எங்கே தீபா கூட தானே அந்த ரம்யா வந்து சுற்றிக்கிட்டே இருப்பா, அந்த ரம்யா வந்து ஆளையே காணுமே எங்கே போனா அப்படின்னு மைதிலி பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே தேடி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனாட்சி கிட்ட வந்து மைதிலி வந்து கேட்குறாங்க, மீனாட்சி எங்கே போன அந்த ரம்யா, தீபா கூட தானே சுற்றிக்கிட்டே இருந்தா, அவள் எங்கே போனால் நமக்கு என்ன மைதிலி, தீபாவுக்கு கல்யாணம் நடக்கிறப்ப மட்டும் அந்த ரம்யா வந்து இல்லாமல் இருந்தால் அதுவே போதும். ரம்யா இருந்தானா எப்படியாச்சும் பெரிய தடங்களாகவே போயிடும். ஏன்னா அந்த டைம் கண்டிப்பாக கார்த்தி வந்து தீபா கழுத்தில் வந்து நல்லபடியாக தாலி கட்டணும். போன டைம் தான் அவள் தாலி எடுத்து கையில் வச்சுக்கிட்டா, இந்த டைம் தான் அவள் இல்லை இல்லை பக்கத்தில், அவள் வேறு எங்கேயாச்சும் தான் இருப்பாள். அவள் இல்லாமல் இருக்கிறதே நல்லது தான் அப்படிங்கிற மாதிரி மீனாட்சி வந்து மைதிலி கிட்ட சொல்கிறாங்க. அப்போ உடனே மைதிலி பார்த்தீங்கன்னா மீனாட்சி கிட்ட சொல்கிறாங்க, மீனாட்சி அப்படியெல்லாம் இல்லை மீனாட்சி, கண்டிப்பாக அந்த ரம்யா வந்து சாதாரணமாலாம் நினச்சிடக்கூடாது. இந்த தீபா கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறதுக்கு ரம்யா வந்து எந்த அளவுக்கு வேணாலும் போவா. ஏன்னா ரம்யா வந்து ரொம்பவே மோசமானவ, அதனால் அவள் மேலே ஒரு கண்ணை வச்சுக்க அப்படிங்கிற மாதிரி மீனாட்சி கிட்ட வந்து மைதிலி வந்து சொல்கிறாங்க. அதுக்கு உடனே மீனாட்சி வந்து சொல்கிறாங்க, மைதிலி விடு மைதிலி, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், அதான் நீனும் நானும் இருக்கிறோம்ல, ஒன்று என்னையும் மீறி கண்டிப்பாக அந்த ரம்யானால் வந்து என்ன பண்ண முடியும் இங்கே அப்படிங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா தீபா மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு கார்த்தி பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு தேடுங்கடி தேடுங்க, நீங்கள் வந்து எங்கே தேடினாலும் என்னை வந்து கண்டே பிடிக்க முடியாதுடி அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே அபிராமி வந்து மீனாட்சி கிட்ட கேட்குறாங்க, என்ன மீனாட்சி தீபா வந்து என்றைக்குமே இல்லாமல் இன்றைக்கி வந்து முக்காடு போட்டிருக்கா, போன டைமே முக்காடு போட்டிருந்ததுனால தான் பெரிய பிரச்சனை வந்துச்சு, இப்போ எதுக்கு போட்டிருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா மீனாட்சி வந்து சொல்கிறாங்க, நாங்கள் தீபா கிட்ட வந்து எவ்வளோ தூரம் சொல்லிட்டோம், தீபா வந்து கேட்கவே மாட்டேங்கிறா, கார்த்திக் வந்து சர்ப்ரைஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் தீபா வந்து அந்த முக்காடு போட்டிருக்காளாம் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல மீனாட்சி சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து ரொம்பவே சந்தேகப்படுறாங்க, ஒரு வேளை தீபாவா இல்லை வேறு யாருமா, தீபா வந்து போன டைமே முக்காடு போட்டுட்டு வந்ததுனால தான் பெரிய பிரச்சனையே வந்துச்சு, இந்த டைம் வேறு முக்காடு போட்டுட்டு வந்திருக்காங்க, இது தீபாவை என்னென்னு நம்ம முதல் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கார்த்தி வந்து நினைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தீபாவுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே மயக்கம் தெளிஞ்சிக்கிட்டு இருக்குது. ரியாவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் ஒரு ஃபோன் கால் வருது. பார்த்தீங்கன்னா ரியா வந்து அந்த ஃபோனை அட்டன் பண்ணி பேசலாம்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த ரூமில் இருந்து வெளியில் போயிடுறாங்க. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா தீபாவுக்கு வந்து ஏற்கனவே பெண் சாமியார் வந்து உதவி பண்ணியிருப்பாங்க. அந்த பெண் சாமியார் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த ரூமுக்கு போகிறாங்க. தீபாவும் பார்த்தீங்கன்னா மயக்கத்துலேருந்து மெல்ல மெல்லமாக கண் திறந்துக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்து அந்த பெண் சாமியார் பார்த்தீங்கன்னா கையில் வச்சிருந்த தண்ணியை வந்து தீபா மூஞ்சில் தெளித்து தீபா வந்து கிளப்புறாங்க. தீபா வந்து அந்த பெண் சாமியார் பார்த்த உடனே, அம்மா ரொம்பவே நன்றிம்மா, என்னை வந்து சரியான நேரத்தில் என்னை வந்து நல்லாவே காப்பாற்றிட்டீங்கம்மா கரெக்டாக. அப்போ உடனே அந்த பெண் சாமியார் வந்து சொல்கிறாங்க, தீபா நான் தான் உனக்கு ஏற்கனவே சத்தியம் பண்ணி கொடுத்தல, கண்டிப்பாக உன்னோட கல்யாணம் வந்து எப்படியாவது நடக்கும், அதை நான் நடத்தி வைப்பேன்னு. நீ பாத்தியா தீபா, ஒருத்தவங்களை வந்து ரொம்ப நாளாக நம்பிக்கிட்டு இருந்த பாத்தியா, அவங்களே முதுகில் குத்திட்டாங்க, நான் தான் ஏற்கனவே சொன்னேன்னு, நீ வந்து நம்பாத அப்படின்னு, நீ தான் என் பேச்சை கேட்கவே இல்லை, இப்பயும் ஒன்றும் கெட்டு போகல தீபா, நீ மொதல் கிளம்பு தீபா, நீ தான் கண்டிப்பாக கார்த்தி வந்து ஒன்றை தான் உன் கழுத்தில் தான் தாலி கட்ட போகிறான் அப்படின்னு அந்த பெண் சாமியார் சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு தீபாவும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்போ உடனே தீபா வந்து கேட்குறாங்க, எப்படிம்மா நான் இருக்கிற இடம் சரியாக தெரிஞ்சு நீங்கள் கரெக்டாக வந்தீங்க அப்படின்னு. அதான் தீபா, நான் கண்டிப்பாக உனக்கு உதவணும்னு நான் நினச்சிட்டேன்னா நீ எங்கே இருந்தாலும் கண்டிப்பாக நான் வருவேன், நீ வேணும்னா பாரு, இன்னைக்கு கார்த்தி வந்து உன் கழுத்தில் தான் தாலி கட்ட போகிறாங்க, இதை வந்து நான் ஏற்கனவே உங்கள் அத்தைக்கிட்டேயே நான் சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன், அதே மாதிரி கண்டிப்பாக இந்த கல்யாணம் வந்து இன்றைக்கி நடக்க தான் போப்பாது. நீ என்ன மறந்துட்டியா தீபா, நீ தானே தீபா உன் அயால சொன்ன, கண்டிப்பாக உன் கல்யாணம் நடக்க போகும்போது என்னை வர சொன்ன, அதனால தான் நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன் தீபா உனக்காக அப்படிங்கிற மாதிரி அந்த பெண் சாமியார் வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு தீபா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பெண் சாமியார் வந்து தீபாவை அழைச்சிக்கிட்டு நேராக கீழே இறங்கி வராங்க.
ரியா பார்த்தீங்கன்னா ஃபோன் பேசி முடிச்சுட்டு சரி அந்த தீபா எப்படி இருக்கா போய்த்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரூமுக்கு போய்த்து பார்க்குறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா தீபா இல்லை, கட்டெல்லாமே அவுத்து கிடக்குது. அதை பார்த்துட்டு ரியா பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஷாக்காயிடுறாங்க. அப்போ உடனே ரியா வந்து நினைக்கிறாங்க, ஒருவேளை தீபா வந்து இங்கேருந்து தப்பிச்சிட்டாலோ அப்படிங்கிற மாதிரி ரியா பார்த்தீங்கன்னா ரொம்பவே குழப்பத்தில் இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து ரம்யாவை வந்து தீபான்னு நினச்சிக்கிட்டு, என்ன தீபா எதுவுமே பேசாமல் உட்காந்துருக்கீங்க, நீங்கள் தீபா தானே அப்படின்னு கேட்குறாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா தீபா வாய்ஸில் வந்து நான் தீபா தாங்க, இப்போ எதுக்குங்க சந்தேகப்படுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இல்லை தீபா, நான் வந்து தீபாவான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்காக தான் நான் கேட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க கார்த்தி. ஐயர் பார்த்தீங்கன்னா டைம் வேறு ஆகிட்டே இருக்குது, இன்னும் 3 நிமிஷம் தான், நீங்கள் வந்து பொண்ணு கழுத்தில் தாலி கட்டுறதுக்கு ரெடியாக இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனாட்சி கிட்ட வந்து தாலியை கொடுத்து ஐயர் வந்து சொல்கிறாங்க, இந்த தாலியை வந்து எல்லாருக்கிட்டையுமே ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மீனாட்சி பார்த்தீங்கன்னா அந்த தாலியை எடுத்துக்கிட்டு போயிட்டு எல்லாருக்கிட்டையுமே ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐயர் வந்து கார்த்திகையில் தாலி எடுத்து கொடுத்து கட்ட சொல்கிறாங்க. கார்த்தியும் பார்த்தீங்கன்னா தீபான்னு நினச்சி அந்த தாலி வந்து ரம்யா காலத்தில் கட்டுறதுக்கு போகிறாங்க. அந்த நேரம் பார்த்து அபிராமி வந்து தடுத்து நிறுத்துறாங்க. ஐயர் டயம் இருக்குதுல்ல அப்படின்னு கேட்குறாங்கன்னா 2 நிமிஷம் இருக்குதுமா ஏமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை ஒரு பெண் சாமியார் வந்து அவங்க கையால் தாலி எடுத்து கொடுத்து தீபா காலத்தில் வந்து தாலியை கட்ட சொல்கிறேன்னு சொன்னாங்க. அவங்க இல்லைன்னா காணும், அவங்க வந்துருவாங்க, கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஐயர்கிட்ட வந்து சொல்கிறாங்க. அப்போ உடனே ஐயர் வந்து சொல்கிறாங்க, நான் வெயிட் பண்ணலாமா, நல்ல நேரம் வந்து வெயிட் பண்ணாதம்மா, சீக்கிரம் அவங்க வராங்களான்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அபிராமியும் பார்த்தீங்கன்னா அந்த பெண் சாமியார் வருவாங்களான்னு எல்லா இடத்துலையுமே தேடி பார்க்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து தீபா வயசில் சொல்கிறாங்க, கார்த்திக் சார் நல்ல நேரம் போயிட்டே இருக்குது, நீங்கள் வந்து என் கழுத்தில் தாலியை கட்டுங்க, நம்ம வந்து அந்த பெண் சாமியார் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினாலே போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே அபிராமின்னு சொல்கிறாங்க, தீபா தான் இப்படி சொல்கிறல்லப்பா கார்த்தி, நீ மொதல் தீபா கழுத்தில் தாலியை கட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. கார்த்தியும் பார்த்தீங்கன்னா தாலியை வந்து கட்டலாம்னு போகிறாங்க. எல்லாருமே ரொம்பவே சம சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. கார்த்தி பார்த்தீங்கன்னா தீபா கழுத்தில் வந்து தாலி கட்டுறதுக்கு போகிறாங்க. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா பெண் சாமியார் வந்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பார்த்த உடனே எல்லாருமே செமையாக அதிர்ச்சி ஆகிறாங்க. அப்போ உடனே அபிராமி வந்து சொல்கிறாங்க, சாமி வாங்க சாமி, உங்களுக்காக தான் பல நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம், நீங்கள் வரலன்னு நினச்சதோட தான் நாங்கள் வந்து கார்த்தியை வந்து தாலி கட்ட சொன்னேன் அப்படின்னு சொன்னதோட அப்போ பார்த்தீங்கன்னா அந்த பெண் சாமியார் வந்து சொல்கிறாங்க, அங்கே உட்காந்துருக்கிறது தீபாவே இல்லை, தீபாவை கொலை பண்ணுறதுக்கும் தீபாவை பழி வாங்குறதுக்கும் தீபாவை வாழ்க்கையை பங்கு போடுறதுக்கும் வந்தவ அங்கே உட்காந்துருக்க தீபாவே இல்லை, என் பக்கத்தில் நிற்கிறா பாருங்க, இவ தான் தீபா அப்படின்னு சொல்லிட்டு தீபாவை வந்து காட்டுறாங்க. தீபாவை பார்த்த உடனே கார்த்தி வந்து செமையாக சாக்காயிடுறாங்க. அப்போ உடனே அப்போனா இது யார் சாமி அப்படின்னு கேட்குறாங்க. அது வந்து தீபாவோட ஃப்ரெண்டு ரம்யா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பார்த்த உடனே மீனாட்சி மைதிலி எல்லாருமே செமையாக கோவப்படுறாங்க. அப்போ ரியா என்ன பண்ணுறாங்கன்னா தீபா பின்னாடி துப்பாக்கி கொண்டாந்து வச்சுக்கிட்டு